ஃபோன் பண்ணி பூச்சாண்டி வந்து நீங்க பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே அழகி பயந்து ஓடி ஒளிஞ்சிடறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு அப்படின்ட்டு யாருக்குமே தெரியல. இன்னைக்கு ராஜலட்சுமி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டுல பேசிக்கிறாங்க. அப்ப குழந்தைய தேடும் போது குழந்தைய காணா. உடனே இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்ம நம்ம சித்ராதேவி தாம் தும்னு தவ ஆரம்பிச்சிடறாங்க. இன்னைக்கு நீங்க பாக்குறத மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்க, நேத்து என்ன என்ன பாடுபடுத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இல்ல நான் வந்து பாக்குன்ற ஐடியாவில தான் இருக்கேன், திடீர்னு குழந்தைய காணா அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. இன்னைக்கு வந்து அந்த டாக்டர் அம்மா சரோஜினி நாயுடு வர போறாங்க. அவங்க வந்து குழந்தைய பார்த்துட்டு போறாங்க. ஒரு இது சொல்லும் எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. அவங்க வரும்போது நம்ம குழந்தைய காணோம் அப்படின்னு சொன்னா பிரச்சனை பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாரும் தேடுறாங்க. அப்ப ஐஸ்வர்யா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவங்க வந்துட்டாலுமே நம்ம அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசி அவங்கள நல்லா கவனிச்சோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு நேரம் கடக்கிறது தெரியாது, அதுக்குள்ள நம்ம குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் உதவுமோ தவிர வேற ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. இந்த குழந்தை யார் அம்மட்டினா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கௌதமும் ஓப்பனா உடச்சு சொல்லிடுறாரு, நான் தான் சும்மா விளையாட்டுக்கு பண்ணினேன், இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்றாரு. அப்ப எல்லாருமே சத்தம் போடுறாங்க, கௌதம் நீ சும்மாவே இருக்க மாட்டியா, உன்னால பாரு எவ்வளவு பிரச்சனை எல்லாம் உருவாயிருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் தேடி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா குழந்தை கிடைக்கிற மாதிரி இல்ல. ரஜ சரோஜினி நாயுடு வந்துடுறாங்க. வந்த முன்னாடி அவங்கள வந்து நல்லா உபசரணை பண்றாங்க. ஜூஸு பழங்கள் எல்லாமே கொடுத்து அவங்கள வந்து அப்படியே கவுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாமே சாப்பிட்டுட்டு நீங்க இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிற பார்த்தா எனக்கு ஒரே பயமா இருக்கு, குழந்தைய மொத காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிடுறாங்க. குழந்தைய நீங்க காட்டாட்டினா எல்லாரும் உள்ளதான் போக வேண்டியது வரும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே பயந்து ஆடி போயிடுறாங்க. குழந்தை கிடைச்சதா இல்லையாங்கிற நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு.